Cinema Meals நேயர்களுக்கு வணக்கம். இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை பத்தி பேசும்போது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே இந்த படத்துல தான் பிரியா பவானி சங்கர் இருக்காங்களே, தேராது அப்படின்னு நிறைய மீம்ஸ்லாம் போட்டாங்க. நிஜமாவே அவங்களுக்கு அப்படி ஒரு ராசி இருக்கா? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒருவேளை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா Cinema Meals சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி, பிரியா பவானி சங்கர் நடிச்சாவே அந்த படம் ஓடாதுன்னு ஒரு ராசி இருக்குல்ல, அவங்க என்னென்ன படம் நடிச்சிருக்காங்கன்னு ஒரு தடவை பார்த்துருவோமா? மாஃபியா சாப்டர் ஒன், ம் களத்தில் சந்திப்போம், ம் கசர தபரம்னு ஒரு ஆந்தாலஜி, அது ஓரளவுக்கு பேர் வாங்குச்சு. ஓமன பெண்ணே, ம் ஹாஸ்டல், குருதி ஆட்டம், அகிலன், ருத்ரன், பொம்மை,
Fail.
ரத்னம்.
Fail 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 fail.
ஒருவேளை ராசி உண்மைதானோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நிமிஷம் அவங்க நடித்த இன்னும் சில படங்கள் பற்றியும் பார்ப்போம். மேயாதமான்ல தான் அவங்க அறிமுகமானாங்க. அந்த படம் ரொம்ப நல்லா ஓடுச்சு. அடுத்து கடைக்குட்டி சிங்கம் மிகப்பெரிய வெற்றி படம். மான்ஸ்டர் வெற்றி படம். பத்து தலை அதுவும் நல்லா ஓடின படம். திருச்சிற்றம்பலம் மிகப்பெரிய வெற்றி படம். அப்படின்னா அவங்க ராசி பிரச்சனை இல்லைன்னு தானே அர்த்தம். இன்னும் சொல்ல போனா கடைக்குட்டி சிங்கம் படத்துக்காக சிறந்த துணை நடிகை பிரிவுல பிலிம்ஃபேர் அவார்டுக்கு அவங்க நாமினேட் வேற ஆனாங்க. இப்போ நம்ம ஏன் இதை பத்தி சொல்றோம்னா, இந்தியன் டூல பிரியா பவானி சங்கர் இருக்கிறது தான் பிரச்சனையா? இந்த படத்துல இருக்க மற்ற முக்கியமான நட்சத்திரங்கள் எடுத்துக்கலாமே. உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு இதுக்கு முன்னால என்ன படம்? விக்ரம், அது ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் படம். ராக் ஸ்டார் அனிருத்துக்கு இதுக்கு முன்னால் என்னென்ன படங்கள்? Jawan industry hit, Jailer industry hit, லியோவும் நிறைய கோடிகள் வசூலிச்சிருச்சு. அப்புறம் சங்கரோட முந்தைய படம் டூ பாயிண்ட் ஓ, அதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு. இவங்க மூணு பேரோட ராசி படத்தை காப்பாற்ற முடியாம பிரியா பவானி சங்கர் ராசி தான் படத்தை கவுத்துருமா?
அடப்பாவி, உள்ளுக்குள்ள எழுநூத்தி ஐம்பது ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குடா. அதுல ஓடாத வண்டியாடா இந்த எலுமிச்சம்பழத்துல ஓட போகுது. உங்களையெல்லாம் திருத்தவே முடியாதுடா.
காலங்காலமா சினிமால ஒரு ஹீரோயினுக்கு ராசி இல்லாத நடிகை அப்படின்னு முத்திர குத்துறது வழக்கமா தான் இருக்கு. நிறைய நடிகர்களுக்குமே அதை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ல பிரியா பவானி சங்கரை வச்சு ஏகப்பட்ட மீம்ஸ் வந்ததுனாலதான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்தியன் டூ படத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லாம மொத்தமாவே ஒரு படத்தோட வெற்றி தோல்விக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. கதை நல்லா இருந்துச்சு ஆனா திரைக்கதை நல்லா இல்ல, கதை திரைக்கதை நல்லா இருந்துச்சு ஆனா எடிட்டிங் நல்லா இல்ல, இப்படி சொல்லியும் படங்கள் தோல்வி அடையலாம். ஒரு சில படங்கள் ரொம்ப சிம்பிளான கதை தான் ஆனா படம் போனதே தெரியலப்பா, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வெற்றியும் ஆகலாம். இன்னும் ஒரு சில படங்கள் படக்குழுவே நம்பியிருக்க மாட்டாங்க இவ்வளோ பெரிய வெற்றி அடையும்னு. அதுக்கு ரீசெண்ட் எக்ஸாம்பிள்ஸ் பாத்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ், காந்தாரா, இந்த படங்கள்லாம் படம் நல்லா இருக்கும்னு நினைச்சுதான் வெளியிட்டாங்க. ஆனா இப்படி ஒரு வரவேற்பா அப்படின்னு அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க. ஸோ சினிமா பொறுத்த வரைக்கும் வெற்றிக்குன்னு தனி ஃபார்முலாலாம் எதுவும் கிடையாது. அப்படி ஈஸியா இந்த படம் இப்படி பண்ணாதான் வெற்றி ஆகும்னு தெரிஞ்சாதான் எல்லா படமும் வெற்றி படம் ஆயிருமே. ஒரு படம் வெற்றி அடையிறதுக்கும் சரி தோல்வி அடையிறதுக்கும் சரி நிறைய காரணங்கள்லாம் இருக்கு. இப்படி ராசியை வச்சு பேசுறது நல்லா இல்ல அப்படின்றதான் இந்த வீடியோவுடைய நோக்கம்.
உச்சாம்பாடுறா ஒரு புது பாயிண்ட.
வேணா இப்படி சொல்லலாம், தமிழ் சினிமால இந்த பார்ட் டூ படங்களுக்குன்னு ஏதோ சாபம் இருக்குப்பா அப்படின்னு வேணா சொல்லலாம்.
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
முத முதல்ல சீக்வல் பார்ட் டூ படம் அப்படின்னு தமிழ் சினிமால வந்தது யாரோட படம் தெரியுமா? உலகநாயகன் கமல்ஹாசனோட தான். ஜப்பானில் கல்யாணராமன் அவரு தான். அதுக்கப்புறம் அவரே விஸ்வரூபம்ல ரெண்டு பாட்டு எடுத்தாரு. விஸ்வரூபம் டூக்கு பெருசா வரவேற்பு கிடைக்கல. இப்போ இந்தியன் டூ. அவர் மட்டும் இல்ல, நிறைய பார்ட் டூ படங்களோட நிலைமை எதிர்பார்த்த வெற்றி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கு. ஒரு சில படங்களுக்கு அது நல்லா ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு சிங்கம் டூ, டூ பாயிண்ட் டூ இந்த மாதிரி படங்கள்லாம் சொல்லலாம். படம் கதை ரீதியா ஒரு சில விமர்சனங்கள்லாம் இருந்தாலும் வசூல் ரீதியா அந்த படங்கள்லாம் தப்பிச்சிருக்கு. அது இல்லாம பிரான்ச்சைசி படங்களா சில படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஜிகர்தண்டா டூ மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனா முதல் பாகத்துக்கும் இது பாகத்துக்கும் ஒரு தொடர்ச்சிலாம் இருக்காது. அந்த பிரான்ச்சைசில ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் Kanchana two three four, Aranmanai two three four இந்த மாதிரி படங்களும் சொல்லலாம். ஸோ இப்போ பாகுபலி மாதிரி முதல் பாகத்தோட தொடர்ச்சியாவே ரெண்டாவது பாகமும் இருக்கு. அந்த படம் வெற்றி அடைஞ்சுதா? அந்த மாதிரி தமிழ் சினிமாலன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான படங்கள் தான் இருக்கு. அந்த வகையில தான் கேஜிஎஃப் ஒன் டூவும் பெரிய வெற்றி அடைஞ்சது. மலையாளத்துல திருஷ்யம் ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முதல் பாகம் எங்க முடிஞ்சதோ அங்கிருந்தே கதை தொடரும், அந்த விறுவிறுப்பு குறையாம இருக்கும். முதல் பாகத்தை விடவே இது இன்னும் சூப்பரா இருக்குன்ற மாதிரி பேர் எடுத்த ஒரு படம். இப்படி ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை தான் தமிழ் சினிமா ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய படங்கள் பார்ட் டூல இருக்கு. இங்க மட்டும் இல்ல, பாலிவுட்லயும் இதே கதை தான். சலார் வந்து அடுத்த பாகத்துல சூப்பரா இருக்கும் பாருங்க, இது வந்து நாங்க இனிஷியலா செட்டப் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. கல்கி படமும் செகண்ட் பார்ட் இன்னும் சூப்பரா இருக்கும் பாருங்க, நாங்க ஃபர்ஸ்ட் பார்ட் செட்டப் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. எல்லாருமே இந்த பட்ஜெட்டுக்காக இல்ல வசூலுக்காக என்னமோ ஒரு கணக்கை போட்டு ஒரே படத்துல சொல்ல வேண்டிய விஷயத்த ரெண்டு பாகமா இழுத்து ரெண்டாவது பாகத்துக்கு நல்லா ஹைப் பண்ணணுன்றக்காக மொதல் பாகத்துல நிறைய எலிமெண்ட்ஸை குறைச்சு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால பார்ட் டூ படங்களுக்கான சாபம்னு வேணா இதை சொல்லாமே தவிர அதை விட்டுட்டு ஒரு தனிப்பட்ட ஒருத்தர்னால அவங்களோட ராசினால போச்சுன்னு சொல்றது சரியா இருக்குமா? அதுவும் குறிப்பா ஹீரோயின். ஏன்னா ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் படத்துல அவங்க கதையை சூஸ் பண்ணல அப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சா ஓகே. இல்ல அவங்க ஒத்துக்கிட்ட மாதிரி கரெக்டான டேட்ல நடிக்க வரல, கரெக்டான டைமுக்கு செட்டு செட்டுக்கு வரல, இப்படி ஏதாவது விமர்சனங்கள் இருந்தா ஓகே. அவங்க ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ நடிக்கிற படத்துல ஹீரோயினா இருக்காங்க, இல்ல இன்னொரு துணை நடிகையா இருக்கிறாங்கும் போது அதை வச்சு ராசின்னு பேசுறது சரியா இருக்குமா இருக்காதான்றத முடிவை உங்ககிட்டே விடுறோம். கமெண்ட்ஸ்ல உங்களோட பதில போடுங்க. ஒரு நிமிஷம், ஆ இந்தியன் டூ சரியா போகாததுக்கு என்ன ரீசன்றது தெரிஞ்சிருச்சா? Priya Bhavanishankar இல்லையா, வேற ஒன்னா? எது ஸ்கிரீன் பிளேவா வேற தகவலா? ஒரு நிமிஷம் இங்க வாங்க, வந்து சொல்லுங்க, இங்க வாங்க.
பார்த்திபன் படம் அஞ்சான் கூட கிளாஷ் ஆச்சு, அஞ்சான் ஓடலை. அப்புறம் பைரவா கூட கிளாஷ் ஆச்சு, பைரவா ஓடலை. இப்போது இந்தியன் டூ கூட கிளாஷ் ஆயிருக்கு, அதான் ஓடலை. எப்படி?
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா.
எதுக்கு?
உங்களை திருத்துறதுக்கு.